முருகா ஓ முருகா, முத்தமிழிறை வடிவேலா, சக்தி மகளே மால் மருகா, சரவண பவனே குருபாலா.
மலை திருச்செந்தூர் மருதமலை திருக்கடை பழமுதிர் சோலையே முருகா முருகா முருகா.
ஞானப்பழமது பெறுவதற்கு பழனியில் நின்றவர்.
Hi guys, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது வரைக்கும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாளாக வரணும் வரணும்னு நினச்ச ஒரு விஷயம் ஃபைனலாக இன்றைக்கி நடந்துருச்சு. என் ஹஸ்பண்ட் kundrathur கோவிலுக்கு ரொம்ப நாளாக கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிகிட்டு இருந்தார். அவருக்கு டைமே கிடைக்கல. ஃபைனலாக இன்றைக்கி நாங்கள் எப்படியாவது கிளம்பி வரணுன்ட்டு கிளம்பி வந்துட்டோம். கோவிலுக்கு காலையில் ஒரு டென் ஓ கிளாக் போல் ரீச் ஆகிட்டோம். வந்து அர்ச்சனையும் வாங்கியாச்சு. தலைக்கு கொஞ்சம் பூவும் வாங்கிட்டோம். அர்ச்சனை ஒன்று வந்து எயிட்டி ருபீஸ் சொன்னாங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா புறநகர் பகுதியான காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்க kundrathurல தான் இருக்குது. இந்த kundrathurக்கு இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா, நமக்கு பெரிய புராணத்தை தந்த சேக்கிழார் பிறந்த ஊரும் இதுதான். இந்த கோவில் பார்த்திங்கன்னா முருகனுக்கு உரிதான சிறப்பான கோவிலாம். இந்த கோவிலோட வரலாறு என்னன்னா, முருகப்பெருமான் திருப்போரூர்லேருந்து திருத்தணிக்கு பயணம் செய்யும் போது இந்த மலையில தான் தங்கினார்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலை வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டில் வந்து இரண்டாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது. அதுக்கப்புறம் மதுரை நாயக்கரால் வந்து மேம்படுத்தப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இந்த முருகர் கோவிலை பார்த்திங்கன்னா சுமார் ஒரு தொள்ளாயிரம் வருஷமாகவே பக்தர்கள் வந்து வழிபட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் மொத்தம் எண்பத்தி நாலு படிக்கட்டு இருக்குது. ஏறி போகிறதுக்கு அவ்வளோ சிரமமாக ஒன்றும் இல்லை. பக்கத்தில் இருக்க இயற்கையும் மேலே இருக்க கோபுரத்தையும் நம்ம பார்த்து நடக்கும்போது எந்த கஷ்டமும் தெரியல. இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஒரு மலை மேலே அமைஞ்சிருக்கு. நான் இங்கே வர முக்கிய காரணமும் இந்த கோவில் மலை மேலே இருக்கிறதுனால தான். எனக்கு மலை கோவில்னால் ரொம்ப பிடிக்கும். இயற்கையோடு சேர்ந்த ஒரு பழமையான கோவில் இது. இங்கே இருக்க படிக்கட்டை ஏறி வர முடியலன்ற பெரியவங்களுக்கும் வயசானவங்களுக்கும் வேற ஒரு வழியும் இருக்குது. அங்கே டூ வீலரும் ஃபோர் வீலரும் போகிற மாதிரி ஒரு பாதை இருக்குது. நான் நினச்சதை விடவே இந்த கோவில் ரொம்ப அழகாக இருக்குது. நான் இந்த கோவிலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். நம்ம கோவில் என்ட்ரன்ஸ்க்கு வரும்போதே நிறைய பேர் அந்த உப்பு மிளகு வாங்கி கொட்டி ஏதோ வேண்டிகிட்டு இருந்தாங்க. அது என்னன்னு எனக்கு சரியாக தெரியல.
நம்ம படிக்கட்டு ஏறி வரும்போதே அந்த ஒய்டரான வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே அதே மாதிரி நிறைய கடைங்கள்லாம் எதுவும் இல்லை, வளையல் கடைங்க மட்டும்தான் ஒரு ரெண்டு மூணு இருக்குது. வளையல் போட்டுக்க சொல்லி என் ஹஸ்பண்ட் சொன்னார். சரி கோவிலுக்கு போயிட்டு வந்து வரும்போது போட்டுக்கலான்ட்டு நாங்கள் உள்ளே போனோம். கோவிலுக்குள்ளே போகும்போது அங்கே ஒரு அம்மா நின்றுட்டு இருந்தாங்க. அந்த அம்மா கிட்டே போனோம். அந்த அம்மா நீ நினைக்கிறதெல்லாம் நடக்குமான்னு சொன்னாங்க. அவங்க எதுக்கு சொன்னாங்களோ எனக்கு தெரியாது, ஆனால் அவங்க சொன்னதை நான் ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டேன். அப்புறமா அந்த அம்மா வேப்பிலையை வச்சு ரெண்டு பேருக்கும் ஆசீர்வாதம் பண்ணாங்க. நாங்கள் மூணு பேரும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு கோவிலுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இன்றைக்கி சண்டேனால கோவிலுக்குள்ளே நிறைய கூட்டம் இருந்துச்சு. கூட்டம் இருந்தாலுமே கோவில் நல்லா பெருசுன்றதுனால கொஞ்சம் சிரமம் இல்லாமல் நம்ம நடக்க முடிஞ்சுது.
போகலாம்.
நான் கூட க்யூவில் ரொம்ப நேரமாக நிற்கிற மாதிரி இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது மாதிரி இல்லாமல் லைன் ரொம்ப ஸ்மூத்தாகவே போயிட்டு இருந்துச்சு. சீக்கிரமே நாங்கள் கருவறைக்குள்ளே போயிட்டோம். கருவறைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து not allowed. கருவறைக்குள்ளே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வந்து வள்ளி தெய்வானையோடு இருக்கிற மாதிரி தான் காட்சி அளிப்பார். இந்த கோவிலோட முக்கியமான வழிபாடே குழந்தை இல்லாதவங்க மரத்தில் தொட்டில் கட்டி வேண்டிக்கிறது தான் அங்கே வந்தவங்க சொல்லியிருந்தாங்க. நாங்கள் உள்ளே போய் நல்லா சாமியை பார்த்துட்டு நாங்கள் வாங்கி வச்சிருந்த அர்ச்சனையில் எங்கள் நாலு பேருக்கும் அர்ச்சனை பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ந நவகிரகத்தை ஒரு மூணு சுற்று சுற்றிட்டு கோவிலை நல்லா சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். நாங்கள் இந்த மாதிரி கோவிலுக்கு ஃப்ரீயாக வந்ததே இல்லை. எப்போவுமே வந்தால் பத்து நிமிஷம், அதிகபட்சம் பதினஞ்சு நிமிஷம் தான், டக்குன்னு கிளம்பி போயிடுவோம். எங்களோட வேலை அந்த மாதிரி. இன்றைக்கி தான் ரொம்ப மனசு நிறைவாக பொறுமையாக சாமியை பார்த்துட்டு அடுத்து என்ன பிரசாத செக்ஷனுக்கு தான் போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா லட்டு, அதிரசம், முறுக்கு, தட்டை, தயிர் சாதம், சக்கரை பொங்கல், புளியோதரைன்னு எல்லாமே வச்சுருந்தாங்க. நாங்கள் எல்லாத்துலேயும் ஒவ்வொன்று சக்கரை பொங்கல், தயிர் சாதம், புளியோதரை வாங்கினோம். அது ஒன்று இருபது ரூபான்னு வச்சுருந்தாங்க. நமக்கு எப்போவுமே ஸ்பெஷல் கோவிலுக்கு போனால் சக்கரை பொங்கல் தான். அது ஒன்று மட்டும்தான் சாப்பிடுவேன். ஏன்னா அங்கே கோவிலில் செய்கிற சக்கரை பொங்கல் ரொம்பவே நல்லாயிருக்கும். என் பையனுக்கும் அதே மாதிரி தான், அவனும் சக்கரை பொங்கல் தான் வேணும்னு சொன்னான். என் பையனும் நானும் சக்கரை பொங்கல் மட்டும்தான் சாப்பிட்டோம். தயிர் சாதத்தையும் புளியோதரையும் என் வீட்டுக்கார்கிட்ட தள்ளிட்டோம். நாங்கள் இது மாதிரி பிரசாதமெல்லாம் வாங்கி பொறுமையாக சாப்பிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணியே ரொம்ப நாள் ஆகுது. தாத்தா மூணு டோக்கன் கொடுத்தாரு. அந்த டோக்கன் எடுத்துகிட்டு போய் அந்த சைடு பார்த்தீங்கன்னா பிரசாதமெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம எதுவோ அதை நம்மளே எடுத்துக்கலாம். வாங்கின பிரசாதத்தை மூணு பேரும் கொஞ்சமாக ஷேர் பண்ணி சாப்பிட்டோம்.
முருகா ஓ முருகா முத்தமிழிறை வடிவேலா, சக்தி மகனே மால் மருகா, சரவண பவனே குருபாலா.
குன்றம் பழனிமலை திருச்செந்தூர் மலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா முருகா.
ஞானப்பழமது பெறுவதற்கு பழனி மலையில் நின்ற முருகா ஓ முருகா, முத்தமிழிறைவா வடிவேலா, சக்தி மகனே மால் மருகா, சரவண பவனே குருபாலா.
மலை திருச்செந்தூர் மலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா முருகா.
ஞானப்பழமது பெறுவதற்கு பழனி மலையில் நின்றவர்.
அன்றைக்கி கோவிலில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானோட பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்தாங்க. அதை கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அதை வேடிக்கை பார்க்கறதுக்குள்ளே என் ஹஸ்பண்டும் பையனும் என்னை விட்டுட்டு எங்கேயோ காணாமல் போயிட்டாங்க. அப்புறம் அவங்கள ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டு சாமியை இன்னும் ஒரு தடவை நல்லா வி விழுந்து வேண்டிட்டு கோவிலை விட்டு வெளியே கிளம்பிட்டோம். கோவிலுக்கு வெளியே வந்ததும் அந்த படிக்கட்டில் நின்று அந்த கோபுரத்தோட வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாரும் கொஞ்ச நேரம் நின்று அந்த வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு போவாங்க. கண்ணாடி வளையலை பார்த்ததும் என் ஹஸ்பண்ட் கண்ணாடி வளையல் ரொம்ப அழகாக இருக்கும் போட்டுக்கோ அப்படின்னு சொன்னார். சரின்னு நானும் போட்டுக்கலான்ட்டு கேட்டேன். ஒரு டசன் நூறுரூபா சொன்னாங்க. கொஞ்சம் ஓவர் தான் இருந்தாலும் சரி கோவிலில் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு நானும் உக்காந்தேன். என் ஹஸ்பண்டே அவருக்கு பிடிச்ச ஒரு கலரை செலக்ட் பண்ணி தந்தார். கண்ணாடி வளையல் போட்டே ரொம்ப வருஷம் ஆகுது. குழந்த பிறக்கிறதுக்கு முன்னாடி போட்டது. அவனுங்க பிறந்தப்புறம் நான் கண்ணாடி வளையல் போடுறதே இல்லை. உடஞ்சிடுமோ உடஞ்சி குத்தி கீறிடுமோன்ட்டு நான் போடுறதே இல்லை. ரொம்ப வருஷம் கழித்து இன்றைக்கி தான் போட போகிறேன். எனக்கு கண்ணாடி வளையல் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை போட்டுட்டு எந்த வேலையும் செய்ய முடியாது. சப்போஸ் உடஞ்சிருந்துச்சுன்னா கையில் கீறிடும். கீறிட்டால் அது அப்படியே தடமாயிடும். அதனால் போட்டே ரொம்ப வருஷம் ஆச்சு. வெறும் மெட்டல் வளையல் மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ போட்டாலும் இதை எவ்வளோ நாளைக்கு நான் போட்டுட்ருப்பேன்னு தெரியல. சரி அவர் ஆசைக்காக போட்டுக்கலாமேன்ட்டு போட்டுக்கிட்டேன். வளையல் போட்டதுமே ஃபுல்லாக கை ஃபுல்லாக நிறைஞ்சி ரொம்ப பார்க்கவே நல்லா அழகாகவே இருந்துச்சு. நமக்கு இருக்க ஆயிரம் பிரச்சனையில் இந்த மாதிரி கோவிலுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம் பண்ணிக்கும் போது மனசுக்கு நிறைவாக ரொம்ப சந்தோஷமாக பாசிட்டிவாக இருக்குது. நான் எப்போல்லாம் டவுனாக இருக்கனோ கோலப்பாக்கத்தில் இருக்க ஆஞ்சநேயர் கோவிலுக்கு தான் எப்பவும் போவேன். அங்கே போயிட்டு வந்தேன்னா எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். இன்றைக்கி அந்த கோவிலுக்கு போக முடியல, அதனால தான் இந்த கோவிலுக்கு வந்தேன். இந்த கோவில் எங்களுக்கு கொஞ்சம் பக்கமாக இருக்கும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே வந்துடலாம். சென்னையில் இருக்கவங்க யாரெல்லாம் இன்னும் இந்த கோவிலுக்கு வரலையோ கண்டிப்பாக வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கும்னு நான் சொல்ல மாட்டேன். நம்ம எண்ணமும் செயலும் நல்லா இருந்தால் நம்ம நினைக்கிறது கண்டிப்பாக நல்லதாகவே நடக்கும்.
யாரெல்லாம் மனசு சோர்வாக ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணுறீங்களோ இந்த இயற்கையோடு அமைஞ்ச இந்த கோவிலுக்கு வந்து போனீங்கன்னா உங்கள் நெகட்டிவிட்டியெல்லாம் உடச்சி பாசிட்டிவாக வெளியே போவீங்க. அது மட்டும் நான் கண்டிப்பாக சொல்வேன். நான் சில விஷயம் நினச்சி வச்சுருக்கேன். எனக்கு அது நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் மேலே திருப்தியாக சாமியை கும்பிட்டுட்டு கீழே இருக்க விநாயகரையும் வணங்கிட்டு கோவிலில் பச்சை பசேன்னு இருக்க வியூ பாயிண்டில் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் அழகழகாக எடுத்துட்டு நாங்கள் கோவிலை விட்டு ஒரு மதியம் பன்னெண்டரை மணி போல் வெளியே வந்துட்டோம். இன்றைக்காச்சும் கோவிலுக்கு எப்படியாச்சும் வந்துடணும்னு சொல்லிட்டு காலையை எழுந்து நாங்கள் சீக்கிரமே கிளம்பி வந்துட்டோம். அதனால் வீட்டில் வந்து எதுவுமே செய்யலை. நான் எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பசி. சரி வெளியே போகும்போது சாப்பிட்டுக்கலான்னு பார்த்தோம். ஆனால் சாப்பிட முடியல. கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு சரி சாப்பிட்டுக்கலான்ட்டு ஒரு வழியில் வரும்போது ஒரு வெஜிடேரியன் ஹோட்டலில் பார்த்தோம். பார்த்தா அங்கே சாப்பாடு எதுவுமே கிடைக்கல. சரின்ட்டு நானும் தம்பியும் பரோட்டா வாங்கிட்டோம். என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு தயிர் வடை வாங்கி சாப்பிட்டுட்டு ரெண்டு காஃபி குடிச்சிட்டு ஹோட்டலை விட்டு ஹாப்பியாக கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்னோடய ரெகுலர் அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங். Bye bye.